தமிழ்நாட்டின் முதலமைச்சர், திராவிடன் ஸ்டாக் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தில் இருக்கா, திராணி இருக்கா? எவன் பாதிக்கப்பட்டானோ அவன் மேலே குற்றச்சாட்டு, அவன் மேலே குற்றம். இதுக்கு தான் நீங்க ரெண்டு வருஷம் உட்கார்ந்துட்டு இருக்கீங்களா? சிபிசிஐடி வச்சு விசாரிச்சீங்களா? இது இந்த விசாரணை நீங்க முத நாளே சொல்லிருக்கணும்பா, முத நாளே சொல்லிருக்கணும். வேங்க வயல் போறதுக்கு துப்பு இல்ல, ஏகனாபுரம் மக்கள் போராடுறாங்க, அதுக்கு போறதுக்கு வக்கு இல்ல. ஆனா மக்களே போராடி டங்ஷன் சுரங்கம் வரக்கூடாது என்று சொல்லி போராட்டம் பண்ண அந்த போராட்ட வெற்றியை பாராட்டு விழாவை இவரே எடுத்துக்கிறார். இந்த மாதிரியான ஒரு கேவலமான ஒரு நிலையில தான் தமிழ்நாடு, ஒட்டுமொத்த தமிழ்நாடே இருக்கு. இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறோம். எத்தனையோ போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. விமான நிலையத்துக்கு எதிராக போராட்டம், விவசாய நிலங்களை காக்க வேண்டும் என்று போராட்டம். மக்கள் ஒண்ணு சிந்திச்சுக்கோங்க, ஸ்ரீமதி உங்க வீட்டுல தான் பிறந்திருக்கணும் அவசியம் இல்ல, அண்ணா பல்கலைக்கழக மாணவி உங்க வீட்டு மகளாகத்தான் இருக்கணும் அவசியம் இல்ல. எல்லார் வீட்டு பிரச்சனையும் எல்லார் மக்களும் போராடி இருக்காங்க. இன்னைக்கு கூட பாத்தீங்க அப்படின்னா ராமேஸ்வரத்துல முப்பத்தி மூணு மீனவர்களை சிங்களன் படை பிடிச்சிட்டு போயிட்டான். இங்க இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுடைய எதிர்ப்பு என்ன? ஒரு மண்ணாங்கண்ணி கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனா நலம் நலம் அறியாவல் என்று சொல்லி கடிதம் எழுதுவார். அதை தவிர்த்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் எந்த விதமான எதிர்ப்பையும் பதிவு செய்ய மாட்டார். ஆனால் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தங்கை சீதாலட்சுமி அக்கா ஈரோடு கிழக்கில் வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்குள்ள போனா இன்னைக்கு எந்த ஸ்டாலின் அவர்கள் எங்கள் அண்ணன் சீமான் அவர்களோட பேரையும் நாம் தமிழர் கட்சியின் பேரையும் சொல்ல யோசிக்கிறாரோ, அதே ஸ்டாலினை சீமான் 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 என்று அவர் வாயிலிருந்து வரக்கூடிய ஒரே வார்த்தையாக, ஒரே பெயராக சீமான், நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி, சீமான் என்று சொல்ல வைப்பதற்கு ஒரு வாய்ப்பு அமையும். தமிழர்களின் உரிமைகளை காப்பதற்கு ஒரு வாய்ப்பு அமையும். அதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒளி வாங்கி சின்னம். உங்களுடைய வேட்பாளர் அக்கா சீதாலட்சுமி அக்கா. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.